எம்மா கேம்பஸில் வேலை கிடைக்கிற அளவுக்கு நல்ல ஜாதகமாக இது. புதன் தசையில் இப்போ குரு புக்தி சனி புக்தி போய்கிட்டு இருக்கு. 2026க்கு பிறகு நல்ல யோகமான ஜாதகமாக. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற புதன் தசையை விட கேது தசை நல்லா இருக்குமா.
சரிங்க ஐயா. அப்போ வேலை கிடச்சிருக்குங்களா ஐயா?
கேது தசையில் சுக்கிர புக்தியில் 2027 தான் கல்யாணம். அதனால் கல்யாணத்துக்கு இப்போதைக்கு அவசரப்படாதீங்கம்மா.
சரிங்க ஐயா.
சனி புக்தி எப்போவுமே கொஞ்சம் ஒரு நெகட்டிவான பலன்களைத்தான் செய்யும்.
ம்.
சனி லக்னத்தில் இருக்கிறாரு, சந்திரன் கூட ஆட்சி பெற்ற சந்திரனோட சேர்ந்து இருக்கிறாருன்னா கூட நல்ல வேலை கிடைச்சிடாது. சனி புக்தியில் ஒரு மாதிரியாக தடையாகித்தான் கிடைக்கும். கடக லக்னத்திற்கு சனி புக்தி நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்பு கிடையாது.
அப்படி
2026 அக்டோபர் வரைக்கும் சுமாரான காலகட்டம் தான். ஆனால் இந்த ஜாதகத்திற்கு 9ஆம் பாவகம் வலிமையாக இருக்குது. 5ஆம் பாவகத்திலையும் தனிப்புதன் இருக்கிறாரு, லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறாரு. இந்த குழந்தை பின்னாடி வாழ்க்கையில் நல்லா இருக்கும். வயசுல கல்யாணம்லாம் சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா.
கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குங்களா ஐயா?
லக்னத்திற்கு 7ஆம் இடத்த ராசி சனி பார்த்தாலும் கூட லக்னத்திற்கு 7ஆம் அதே இடத்தை வந்து குரு பார்க்கிறது யோகம்.
ம்.
திருமணம் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து யோகாதிபதிகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு. அதாவது 2ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியோடு சூரியனும் செவ்வாயும் யோகாதிபதிகளாகி கேது அவர்களோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினால கேது தசை நல்லா இருக்கும். அதை விட அதனை அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை நீச்சன் அடைந்திருந்தாலும் கூட 3ஆம் இடத்துல திக்பலத்திற்கு பக்கத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கனால அதுவும் நல்லா இருக்கும். கேது தசையிலிருந்து நல்லவைகள் நடக்கும். அதாவது 2027ல இருந்து. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.